ஓம் நமச்சிவாய. வேலும் மயிலும் துணை. அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Poojaiyum Bowbowvum. இன்று 17/7/2025, ஆடி மாதம் 1ஆம் தேதி, வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. ராகு காலம் மதியம் 12:15 முதல் 1:15 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் மறதி, ரிஷபம் ஓய்வு, மிதுனம் ஆசை, கடகம் ஜெயம், சிம்மம் கோபம், கன்னி கீர்த்தி, துலாம் தடங்கள், விருச்சகம் பகை, தனுசு வரவு, மகரம் அன்பு, கும்பம் லாபம், மீனம் திறமை. இன்றைய சிந்தனை: வலிக்கிறது என்றால் அழுதுவிடுங்கள், ஆனால் அழுது கொண்டே இருக்காதீர்கள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் எங்களின் அன்பார்ந்த வாழ்த்துக்கள். இது போன்ற தகவல்களை தொடர்ந்து பெறுவதற்கு Poojaiyum Bowbowvum சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.